எபிசோட் 13. பிறந்தநாள் விழா நன்றாக முடிய ஞாயிற்றுக்கிழமையும் ரிஷியின் வீட்டிலிருந்துவிட்டு மாலை பிரகதீஷ், சர்வேஷ் மற்றும் பவனேஷ் அவர்கள் வீட்டிற்கு சென்றனர். அவர்கள் கிளம்பியதும், அவங்க 3 பேரும் இருக்கும்போது ரொம்ப ஜாலியா இருந்தது, இல்லனா இப்ப வீடே அமைதியா இருக்கு என்றாள் யாஷிகா. ஆமா குட்டிமா, நாளைக்கு நீ காலேஜ் போயிட்டனா இன்னும் போரிங்கா இருக்கும். நாங்க 3 பேர் மட்டும்தான் இருப்போம். அப்பா வெறும் பிசினஸ் பத்தி மட்டும்தான் பேசுவாரு. அம்மாவும் நானும் உன்னை பத்தியே பேசிக்கிட்டு இருப்போம் தெரியுமா என்றான் ரிஷி. இன்னும் கொஞ்ச மாசம்தான் அண்ணா, அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட கண்டிப்பா வந்துருவேன் என்று மனதில் நினைத்து கொண்டாள் யாஷிகா. திங்கட்கிழமை காலை வழக்கம் போல் ரிஷி அவளை கல்லூரியின் வாசலில் இறக்கிவிட அப்பொழுது லாவண்யா அரவிந்துடன் வந்து இறங்கினாள். அவள் ரிஷியை பார்த்ததும், அண்ணா நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா என்று கேட்க, நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? கல்யாணம் ஆகி ஆளே மாறிட்ட, இந்த அண்ணனெல்லாம் ஞாபகம் இருக்கா என்று நக்கலாக கேட்டான் ரிஷி. என்னன்னா நீங்க இப்படி சொல்றீங்க, உங்களை போய் நான் எப்படி மறப்பேன்? எங்களோடது லவ் மேரேஜ்ன்றதுனால கண்டிப்பா நீங்க கோவப்படுவீங்க. அதுவும் இல்லாம கல்யாணம் ரொம்ப சிம்பிளா கோவில்ல பண்ணதுனால தான் நான் உங்களை இன்வைட் பண்ணலனா, மன்னிச்சிடுங்க என்றாள் லாவண்யா. சரி விடுமா, முடிஞ்சு போனதை பத்தி எதுக்கு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு? நீ எப்படி இருக்க? உன் புருஷன் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறாரா? சப்போஸ் ஒழுங்கா பாத்துக்கலனா என்கிட்ட சொல்லு, அண்ணன் நான் இருக்கேன் என்றான் ரிஷி. காசு பணத்துக்கு தான் குறையே தவிர அவங்க வீட்ல எல்லாரும் குணத்துல தங்கம்னா என்ன நல்லா பாத்துக்கறாங்க என்றாள் லாவண்யா. சரிம்மா, ரொம்ப சந்தோஷம், அப்ப நான் கிளம்பட்டுமா என்று லாவண்யாவிடம் கூறிவிட்டு, பாய்டா குட்டிமா என்று யாஷிகாவிற்கு கையசைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான் ரிஷி. சனிக்கிழமை முழுவதும் தன் நண்பன் நேத்ரனுடன் வெளியே சுற்றிய ரக்ஷத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை முழுவதையும் நகர்த்துவதற்கு அரும்பாடுபட்டானவன். இப்பொழுது திங்கட்கிழமையும் வந்துவிட ஆவலாய் யாஷிகாவிற்காக காத்து கொண்டிருந்தான் ரக்ஷத். மாலை கல்லூரி முடித்து லாவண்யாவும் யாஷிகாவும் வெளியே வர அங்கு அரவிந்தின் பைக் அருகில் நின்று அவனுடன் பேசிக் கொண்டிருந்தான் ரக்ஷித். 2 நாட்களாக அவனை பார்க்காமல் இருந்தவள் இப்பொழுது அவனை அங்கு பார்த்ததும் மனதிற்குள் ஒரு குத்தாட்டமே போட்டுவிட்டாள் யாஷிகா. ஆனால் அடுத்த நொடியே, எப்பவுமே டிரைவர் அண்ணா தானே என்ன பிக்கப் பண்ணிக்க வருவாரு, இன்னைக்கு எதுக்கு இவரே வந்திருக்காரு? அதுவும் இல்லாம அரவிந்த் அண்ணா கிட்ட வேற பேசிட்டு இருக்காரே, இந்த மாதிரி காலேஜ் வாசல்ல வந்து இவர் என்ன கூட்டிட்டு போறத ரிஷி அண்ணா பாத்துச்சுன்னா என்ன பண்றது என்று யோசித்துக் கொண்டே ஒவ்வொரு அடியையும் பொறுமையாக வைத்து நடந்து வந்தாள் யாஷிகா. என்ன ரெண்டு பேரும் ஒன்னா நின்னு பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இவரை ஏற்கனவே தெரியுமா என்று ரக்ஷித்திடம் கேட்டிருந்தாள் லாவண்யா. சும்மாதான் யாஷிகாவை கூட்டிட்டு போகலாம்னு வந்த, ஆனா காலேஜ் முடிகிற டைமிங் எனக்கு தெரியாது, அதான் எத்தனை மணிக்கு முடியும்னு இவர்கிட்ட கேட்டேன். என் ஒய்ஃப் இங்க படிக்கிறான்னு சொன்னாரு, அப்படியே ரெண்டு பேரும் சும்மா பேசிட்டு இருந்தோம் என்றான் ரக்ஷித்.
ஆமா, நீங்க யாரு என்று ரக்ஷித் லாவண்யாவிடம் கேட்க, சரியா போச்சு போங்க, யாஷிகாவுக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு நான் மட்டும்தான், என் பேரு லாவண்யா என்றாள் அவள். லாவண்யா என்று அவள் பெயரை கேட்டதுமே இதற்கு முன் தன்னுடனான அக்ரிமெண்டில் லாவண்யா என்ற பெண் பெயர் இருந்தது ஞாபகத்திற்கு வர, அப்போ அந்த அக்ரிமெண்ட்ல ஃபர்ஸ்ட் சைன் பண்ண லாவண்யா நீங்க தானா என்று கேட்டான் ரக்ஷித். ஆமா சார், அது நான் தான் என்று அவள் கூற, நல்ல வேலைங்க, நீங்க அந்த கான்ட்ராக்ட்ல இருந்து விலகிட்டீங்க என்றான் ரக்ஷித். அப்பொழுது யாஷிகா அரவிந்திடம் பேசிக் கொண்டிருக்க, லாவண்யாவுக்கு பதிலா நீ வாடகத்தாயா இருக்க போறது இவர் குழந்தைக்கு தானா என்று யாஷிகாவிடம் கேட்டான் அரவிந்த். ஆமாண்ணா என்று அவள் கூற, லாவண்யா சொன்னா நீ அவரை லவ் பண்றதா, முடிஞ்ச வரைக்கும் அவர் மனசு சீக்கிரமா மாத்தி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க என்றான் அரவிந்த். அப்ப உங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் முன்ன பின்ன தெரியாதா? இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து பேசிக்கிறீங்களா? எதுக்கு என்ன கூட்டிட்டு போறதுக்கு நீங்க வந்திருக்கீங்க? எப்பவுமே டிரைவர் அண்ணாவை தானே அனுப்புவீங்க. இதுக்கு மேல என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம நீங்க காலேஜ்க்கெல்லாம் வர வேண்டாம் என்று பேசிக்கொண்டே போனாள் யாஷிகா. ஹலோ மேடம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் மூச்சு தான் வாங்கும். இதே வீடா இருந்தா நானே என்னோட மூச்சு காத்த உனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பேன் என்று ரக்ஷித் அவளது காதுகளில் கிசுகிசுப்பாக பேச, அவங்க ரெண்டு பேர் முன்னாடியும் என்ன பேசுறீங்க நீங்க என்று யாஷிகாவின் கண்ணங்கள் சிகப்பேறியது. நான் இப்போ உன்கிட்ட சொன்னது அவங்க ரெண்டு பேருக்கும் சுத்தமா கேட்டே இருக்காது யாஷிகா. ஆனா நீ இந்த மாதிரி வெக்கப்பட்டே காட்டி கொடுத்துறாத என்றான் ரக்ஷித். அவன் அவ்வாறு கூறியதும் சட்டென்று முகத்தை மாற்றிக்கொண்டாள் யாஷிகா. சரிடி யாஷு, நாங்க கிளம்புறோம், நீங்க ரெண்டு பேரும் பார்த்து கிளம்புங்க, பாய் என்று யாஷிகாவிடம் கூறிவிட்டு அரவிந்துடன் அங்கிருந்து கிளம்பினாள் லாவண்யா. எங்கேயாவது வெளியே போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாமா என்று ரக்ஷித் யாஷிகாவிடம் கேட்க, நான் தான் அன்னைக்கே சொன்னல சித், என்னை வெளியே எங்கேயும் கூட்டிட்டு போக கூடாதுன்னு என்றாள் யாஷிகா. ஜஸ்ட் ஒரு ஹோட்டல். வேண்டாம். காஃபி டீ ஏதாவது? அதுவும் வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு ஐஸ்கிரீம் என்று அவன் கூறியதும் அதன் சுவையில் கரைந்தவள், ஐஸ்கிரீம்னா மட்டும் நம்ம போகலாம் என்று யாஷிகா கூற இருவரும் ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்கு சென்றனர். அங்கு அவளுக்கு பிடித்த ஃப்ளேவர்களை வாங்கி சாப்பிட்டாள் யாஷிகா. ரக்ஷித் அவனுக்கென்று எதுவும் வாங்காமல் இருக்க, உங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணாமா, பிடிக்காதா என்றாள். உன் அளவுக்கெல்லாம் பெருசா ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு விருப்பம் இல்ல, you continue என்று கூறி அவள் சாப்பிடும் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான் ரக்ஷித். பின் அவள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிக்க இருவரும் வீட்டிற்கு வந்தனர். ஓகே யாஷிகா, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன் என்று அவளிடம் கூறி ஆபீஸிற்கு கிளம்ப, சித் என்னாச்சு, திரும்பவும் ஆபீஸ் போறீங்களா என்று ரக்ஷித்திடம் கேட்டாள் யாஷிகா. ஆமா, ஜஸ்ட் உன்னை பார்க்கணும் போல இருந்தது, அதனால தான் காலேஜ்க்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டேன். பட் ஆஃபீஸ்ல நிறைய வேலை இருக்கு யாஷிகா என்று கூறி கிளம்பிவிட்டான் ரக்ஷித். அவன் கிளம்பியதும், வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க கண்ணு என்று கேட்டவாறே அங்கு வந்தார் மீனாட்சி.
எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்காங்க மீனாமா. ஆக்சுவலா சனிக்கிழமை ரிஷி அண்ணாவோட பர்த்டே, அதனால தான் நான் வீட்டுக்கே போயிருந்தேன் என்றாள் யாஷிகா. அப்படியா கண்ணு, அடுத்த வாட்டி வீட்டுக்கு போகும்போது நான் எல்லாரையும் கேட்டதா சொல்லுமா என்று அவர் கூற, கண்டிப்பா சொல்றேன் மீனாமா. இப்ப ஏதாவது வேலை இருக்கா? அத முதல்ல சொல்லுங்க, நானும் உங்க கூட சேர்ந்து வேலை பண்றேன் என்றாள் யாஷிகா. வேணா கண்ணு, 2 நாளா உன் வீட்ல நிம்மதியா இருந்துட்டு வந்திருப்ப, இங்க வந்த உடனே வேலையெல்லாம் எதுக்குமா செஞ்சுக்கிட்டு என்று மீனாட்சி கூற, பரவாயில்ல சொல்லுங்க மீனாமா என்றாள் யாஷிகா. எனக்கு உடம்பு ரொம்ப அசதியா இருக்குடா, அதனால காலையிலிருந்து நான் ஒரு வேலையும் செய்யல. வீடு பெருக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், துணி மிஷின்ல இருக்கு, அதை எடுத்துட்டு போய் மாடியில காய வைக்கணும், கொஞ்சம் இதெல்லாம் மட்டும் பண்றியா என்று மீனாட்சி கேட்க, இவ்வளவுதானா, நான் எப்படி பண்றேன்னு மட்டும் பாருங்க என்று அனைத்து வேலைகளையும் செய்திருந்தாள் யாஷிகா. இரவு ஆபீஸிலிருந்து வரும்பொழுது நேத்ரனுடன் வீட்டிற்கு வந்தான் ரக்ஷித். எப்பொழுதும் அவனின் வருகைக்காக ஹாலிலேயே காத்திருப்பவள் இன்றும் ஹாலில் இருக்க நேத்ரனை அங்கு பார்த்ததும் அதிர்ச்சியானாள் யாஷிகா. நான் ரிஷி அண்ணாவோட தங்கச்சின்னு இவரு ரக்ஷித் கிட்ட சொன்னா என்ன ஆகுமோ? கடவுளே, நீதான் என்ன காப்பாத்தணும் என்று வேண்டிக் கொண்டாள் அவள். ஆனால் நேத்ரன் சிறிதும் அவளை கண்டுகொள்ளாமல் இருக்க உள்ளே வந்த ரக்ஷித், டேய் நேத்ரா, இவதான் யாஷிகா, நான் சொல்லியிருக்கேன்ல என்று அவனிடம் கூறிவிட்டு, யாஷிகா, இவ என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு நேத்ரன் என்றான் அவளிடம். நேத்ரன் ஹாய் என்று அவளிடம் கூற பதிலுக்கு யாஷிகாவும் ஹாய் அண்ணா என்றாள் நேத்ரனிடம். என்ன இது, அன்னைக்கு தானே அண்ணன் பர்த்டேல என்ன பார்த்தாரு, ஆனா எதுவுமே சொல்லாம சைலண்டா இருக்காரே என்று அவள் யோசிக்க, அப்பொழுதுதான் அன்று அவள் முகம் முழுவதும் கேக்காக இருந்ததினால் தன்னை இன்னும் அவர் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை என்று புரிந்தது யாஷிகாவிற்கு. யாஷிகா, நீ இது இப்படியே மெயின்டைன் பண்ணிடு, இல்லனா அவ்வளவுதான், நீ மாட்டிப்ப என்று அமைதியாக இருந்தாள் அவள். ஆமா, ரிஷி பத்தி ஏதோ சொல்லிட்டு இருந்தியே, இப்ப சொல்லு என்று ரக்ஷித் நேத்ரனிடம் கேட்க, போன சாட்டர்டே அவன் பர்த்டே பார்ட்டி வீட்லயே அரேஞ்ச் பண்ணியிருந்தான்னு சொன்னலடா, உனக்கு தெரியாம நாங்க போயிருந்த மச்சான், அப்ப அவன் தங்கச்சியை எனக்கு இன்ட்ரோ பண்ணா என்று அவன் கூறியதும், அப்படின்னா நீ அவன் தங்கச்சிய பாத்தியா, எப்படி இருந்தா என்று மிகுந்த ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருந்தான் ரக்ஷித். டேய் இருடா, நான் இன்னும் முழுசாவே சொல்லி முடிக்கல. அவன் தங்கச்சியை இன்ட்ரோ பண்ணான், ஆனா முகம் ஃபுல்லா கேக்கா இருந்தது, அதனால சரியா பார்க்கவே முடியல என்றான் நேத்ரன். போடா, அப்படின்னா அவன் தங்கச்சி பெரிய உலக அழகியா? என்னமோ அப்போதுல இருந்து இப்ப வர நம்ம கண்ணில எல்லாம் படாம பொத்தி பொத்தி வச்சுட்டு இருக்கான். ஆனா என்னைக்காவது அவ மட்டும் என் கையில மாட்டட்டும், அன்னைக்கு இருக்கு அவளுக்கு என்று ரக்ஷித் கோபமாக கூற, ஏண்டா இன்னும் அந்த பொண்ணு மேல இருக்கிற கொலவெறி உனக்கு மாறலையா என்றான் நேத்ரன். அது எப்படிடா எனக்கு மாறும்? அந்த சின்ன வயசுலயே என் அப்பா அம்மாவை கொன்ன கொலகாரிடாவ, இப்ப வளர்ந்ததுக்கு அப்புறம் இன்னும் எத்தனை பேரை கொல்றதுக்கு தயாரா இருக்காளோ என்று கோவத்துடன் ரக்ஷித் கூற, அதை கேட்டு அதிர்ந்தாள் யாஷிகா.